என் இனிய தர்பார் மக்களே, உங்கள் பாசத்துக்குரிய கூத்தாடி பேசுகிறேன். டட டடான் டட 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 டட. புதுசாக உட்காந்துருக்க, அதனால இப்போ தான் சரி பண்ணி கொண்டு வந்தாங்க. என்னடா எப்பயும் இல்லாமல் இப்போ இவ்வளோ ஒசரமான ஒரு சேரில் உட்காந்துருக்கியே, என்ன விஷயம்? அதானே இருக்கே. இதே மாதிரி நல்ல ஒசரமான சேரில் உயரமான பதவியில் உட்காந்துருந்த ஒரு ஆள் பண்ணிட்டு போன வேலையினால் இன்னைக்கு அதே இடத்துல வந்து உட்காந்துருக்க இன்னொரு ஆளுக்கு பிரச்சனை கொடாய் கொடாயின்னு கொடாய். அது அதை பிரச்சனையை கொளுத்தி போட்டு போன மனுஷன் ஓய்வு பெற்ற நீதிபதி, தலைமை நீதிபதி ஐயா சந்திரசூட். அவர் பண்ண வேலை தான் ஆரம்பித்து விட்டு அவர் தான் இன்னைக்கு அதே இடத்துல உட்கார்ந்துருக்க ஐயா சஞ்சீவ் கண்ணாவுக்கு அவரால் வந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கார். இதை இப்போ முடிக்கலைன்னு வைங்கள, இன்னைக்கு ஒன்றா இருக்கிற இந்தியா நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அது துண்டு துண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் மசூதிக்கு பிளானை போட்டு உட்காந்துருந்தாங்க அப்பயே. அதில் ஒன்று ஒன்றா இப்போ தான் ஒவ்வொரு மாநிலமாக நகர்த்தி கொண்டு போகிறாங்க. இந்த மசூதி பிரச்சனையை எங்கே கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காங்கன்னு சொல்கிறேன் கேளுங்க. ஆ மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தாடி கோபி. ஏதோ இந்த சேரில் நான் கத்தாக உட்காந்துருக்க மாதிரி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதில் உட்காந்துருக்கிறது எனக்கு ஹேண்டில் பார் இல்லாத சைக்கிளில் உட்காந்துருக்க மாதிரியே இருக்குது. பேலன்ஸ் இல்லாமல் தான் இருக்குது. எப்போ எந்த பக்கம் சாயின்னு தெரியாது. ஆனால் இந்த சேர் தான் எப்படி இருக்குன்னு பார்த்தா அவங்க சேரும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயம் கொண்டு வந்தாங்க தெரியுமா? பாபர் மசூதி மாதிரியே ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அதாவது மசூதிகளுக்கு அடியில் கோயில் இருக்குது. இந்த பிரச்சனைகளை ரொம்ப நாளாக வந்து கலறிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்பையிலேருந்து கலர்னாங்க. ஐயா சுப்பிரமணிய சாமியில் ஆரம்பித்து விஸ்வ இந்து பரிஷத்து, ஆர்எஸ்எஸ் எல்லாருமே அவங்களோட ஒட்டுமொத்த நோக்கமும் இருக்கிற எல்லா மசூதியையும் நம்ம எப்படியாவது இடிச்சிடணும். உண்மை இல்லைன்னா சொல்லாதீங்க. இதுக்கு அச்சாரமாக அப்பயே போட்டாங்க. இந்தியாவில் இருக்க எல்லா மசூதிக்கு கீழேயும் கிட்டத்தட்ட கோயில் இருக்குன்ற மாதிரியே பேசுனாங்கன்னு வைங்கள. அதோட ஒரு முன்னோட்டமாக தான் பாபர் மசூதி இடிப்பு, ராமர் கோயில். அவங்க அதோட நிற்கலை. பாபர் மசூதி இடித்து முடித்து அங்கே கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி ராமர் எக்ஸ்பயர் ஆனதுக்கப்புறம், அதாவது அரசியலில் அவருக்கு வந்து வேல்யூ இல்லாமல் போனதுக்கப்புறம் அவங்க பிடிச்சிக்கிட்டது ராம ஜென்ம பூமிக்கு அடுத்து கிருஷ்ண ஜென்ம பூமி மதுரா. அங்கே இருக்கிற ஒரு மஸ்ஜித்தை, அதாவது மசூதியை இடித்து கிருஷ்ணர் கோயில் கட்டணும்.
அதுக்கப்புறம் புதுசாக புதுசாக இல்லை, ஆரம்பத்துலேருந்து காசியில் ஞானவாபி மசூதி, இது அத்தனைக்கும் புள்ளி வச்சு ஆரம்பித்து கோலம் போட்டு விட்டது ஞானவாபி மசூதியில். அதுக்கு அழகாக உட்கார்ந்து அனுமதி கொடுத்தது ஐயா சந்திரசூட். நமக்கு இங்கே ஒரு லா ஒன்று இருக்குது. அதாவது நைன்டீன் நைன்டி ஒனில் ஐயா விபி சிங்குன்னு நினைக்கிறேன், அவர் பண்ண ஒரு விஷயம். நைன்டீன் ஃபிஃப்டிக்கு அப்புறம் என்னென்ன இடங்கள்ல என்னென்ன இருக்குதோ அதை அதை அங்கங்கே அப்படியே விட்டுருங்க, தயவு செய்து யாரும் அதை தோண்டி பார்க்குறதோ இடித்து பார்க்குறதோ அந்த வேலையை யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ரூலாகவே போட்டாங்க, பண்ணாதீங்கன்ட்டு. அந்த ரூலை பிரேக் பண்ணது, அதாவது விக்ரம் படத்தில் இவர் சொல்லுவார் இல்லையா, எங்களுக்கு ரூல்ஸ் கிடையாது, அது உங்களுக்கு இருந்தால் மீறப்படும். கிட்டத்தட்ட அதே மாதிரி ஞானவாபி மசூதியை இடிக்கிறது உத்தரவு கொடுத்தாங்க. அது ஒரு மாதிரியாக போச்சுன்னு வைங்களேன். ஆனால் இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு மாநிலத்தில் ஒரு சேர ஒரே மாதிரியாக ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. uttar pradesh ஒன்று எடுத்துக்கலாம், அப்புறம் இங்கே இது ஐயோ அது பேர் என்ன மறந்து போயிடு, ராஜஸ்தான் ஒன்று எடுத்துக்கலாம், அப்புறம் இன்னொரு ஸ்டேட் மறந்துட்டேன். இந்த மூணு ஸ்டேட்லேயும் எல்லா மசூதியையும் இடிக்கிறதுக்கு, அதாவது அவங்களுக்கு எந்தெந்த மசூதியை கை காமிக்கிறாங்க முக்கியமான மசூதிகள், அந்த மசூதிகளை இடிக்கிறதுக்கு பர்மிஷனை ஆல்மோஸ்ட் வாங்கிட்டாங்க. அதில் ஊப்பியில் ஒரு மசூதியை இடிச்சிட்டாங்கன்னு வைங்கள, சம்பாலா. அங்கே இடித்ததில் அந்த மசூதியில் கிட்டத்தட்ட ஒரு எப்படி போயிருக்காங்க, அந்த லா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிருக்கு பாருங்க. அங்கே அந்த ம சம்பாலா மசூதி கீழே ஹரிஹர் கோயில் இருக்குது, அதனால் அடியில் இருக்குது அதுவும். அதனால் நாங்கள் அதை வந்து இடித்து உடச்சி அதை நான் பார்க்கணும். அந்த இவர் சொல்லுவாப்புல, மதம் பார்க்க சொல்லுவாப்புல இல்லை, அதை நான் பார்க்கணும். அதே மாதிரியே அதை பார்க்கறதுக்கான வேலைகளை கோர்ட்டு மூலியமாக ப்ரொசீடிங் பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்கிறதுல ஆச்சரியமான விஷயம் அதுதான், கோர்ட்டு மூலமாக அதை ப்ரொசீட் பண்ணி கோர்ட்டு பர்மிஷன் கொடுத்து, அந்த ட்ரையல் கோர்ட்டு, அந்த விசாரணை இது அந்த கோர்ட்டு இருக்கு இல்லையா, அது பர்மிஷனை கொடுத்து போய் பாருங்க. அது எவ்வளவு ஃபாஸ்ட்டாக இந்தியாவில் இவ்வளவு தூரம் சட்டம் ஸ்பீடாக இருக்கும்னு நான் இப்போ தான் பார்க்குறேன். சொன்ன சில மணி நேரத்திலேயே ஒரு குழுவை அமைச்சு உள்ளேயே ஆளுகளை அமைச்சிட்டாங்க. உள்ளே போய் சொல்லி அவங்க, அதாவது நாங்கள் உள்ளே போய் பார்த்துட்டு வர்றோம்னு சொல்லி சாயங்காலம் தொழுகைக்கு போகிறவங்க எவனையும் உள்ளே தொழுகைக்கு போக விடலை. அங்கே உள்ளே இருந்துட்டு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சுட்டு நாங்கள் பண்ணது பத்தாது, நாங்கள் மறுபடியும் நாளை காலையில் வருவோம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. அதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த நாள் வர்றப்போ அங்கே அந்த விஷயம் வேற மாதிரி ஆகி அந்த உள்ளுக்குள்ள அந்த பிரிவினையை உண்டு பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை உண்டு பண்ணி தகராறுகள் நடந்து அதில் அந்த தகராறை தடுக்கிறதுக்காக போலீஸார் நடத்திய துப்பாக்கி சூட்டில் ஒரு அஞ்சு பேர் செத்து போயிட்டாங்க. செத்துட்டாங்க. சும்மா இருந்த ஊர் செத்து போயிட்டாங்க. இப்போ மறுபடியும் இந்த விஷயத்தை ஒரு வேளை விட்டுட்டோம்னா பிரச்சனையாகும். அதாவது கவனிக்க முடியாத அளவுக்கு இப்போ மணிப்பூரில் ஒரு வன்முறை நடந்துச்சு இல்லையா, அதை விட ஒரு கொடூரமான வன்முறை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நினச்சி இங்கே ட்ரையல் கோர்ட்டில் இருக்க அந்த கேஸை அவசர அவசரமாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ ரீசெண்டாக பேசியிருந்தோம் இல்லைங்களா, அந்த சோசியலிசம் செக்யூலரிசம் இதையெல்லாம் வந்து எவனும் இந்தியாவில் அசைச்சு பார்க்க நினைக்கவே கூடாதுன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா. அதே ஆளுக தான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஐயா சஞ்சீவ் கண்ணா, அப்புறம் சஞ்சய் குமார், இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த விசாரணை அந்த இது அந்த கேஸ் அவங்க முன்னாடி வந்து விசாரணைக்கு வருது. அதை பார்த்தவங்களுக்கு உண்மையிலேயே ஷாக்கு. ஏன்னா ஒரு ஊருக்குள்ள எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கங்கடான்னு சொல்லி அரசாங்கம் உங்க எல்லாரும் நியமிச்சா ஊருக்குள்ள சும்மா அமைதியாக இருக்கிற ஊருக்குள்ள எப்படி கலவரம் பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்களா? அவங்க கேட்ட கேள்வி அதே மாதிரி தான் இருந்தது. உங்களுக்கு பொறுப்பு இல்லையா சார்? நீங்க அதான் ஒரு அரசாங்க அதிகாரி ஸ்டாண்ட் எடுக்கலாமா முதல்ல? இந்த பக்கம் அதாவது இவங்களுக்கு ஆதரவாக போகிறது, அவங்களுக்கு சட்டப்படி ஒன்று பண்ணணும், முடிஞ்ச வரைக்கும் எதை தடுக்க, அதாவது எது வந்து நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அதை நடத்தி காட்டுறதுக்காக தான் நீங்கள் இருக்கிறீங்களா? நீங்கள் யாரோட கையால் நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? எந்த பக்கமும் சாயக்கூடாது. முதல்ல இந்த கேஸில் இவ்வளோ தூரம் நீங்கள் செஞ்சது நேரடியாக ஆக்ஷன் பண்ணது தப்பு. ட்ரையல் கோர்ட்டு சொல்லியிருக்கு, அதை ட்ரையல் கோர்ட்டை சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த ட்ரையல் கோர்ட்டு இப்போ அடுத்த உத்தரவு இந்த கேஸை ஒழுங்காக விசாரித்து அடுத்த உத்தரவு வர்ற வரைக்கும் எந்த விதமான ஆக்ஷனும் அந்த மஸ்ஜித் மேலே, அதான் மசூதி மேலே நீங்கள் எடுக்கக்கூடாது. அதான் இப்போ நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இவங்க வந்திருக்காங்க, இந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த கேஸை நான் என்னால் எடுக்க முடியும், இதை எடுத்து என்னால் விசாரணை நடத்த முடியும். ஆனால் நான் அதை பைபாஸ் பண்ண விரும்பலை. ட்ரையல் கோர்ட்டில் பண்ண அந்த தப்பை மறுபடியும் கொண்டாந்து இங்கே பண்ண வேண்டாம், அவங்க பண்ணிட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, உத்தரப்பிரதேசம் அலகாபாத் அந்த ஹைகோர்ட்டுக்கு போங்க. அங்கே போய் அந்த ஹைகோர்ட்டில் நீங்கள் இந்த பெட்டிஷனை போடுங்க, அந்த ஃபைல் லிஸ்ட்டாக அந்த கேஸ் லிஸ்ட் ஆகட்டும், அவங்க விசாரணை பண்ணட்டும். ஏன்னா ஹைகோர்ட்டுக்கு உண்டானதை நான் பைபாஸ் பண்ண விரும்பலை, அவங்க பண்ணட்டும். ஒருவேளை ஒருவேளை அவங்க பண்ணலை, அதாவது இப்போது இந்த சனி ஞாயிறு லீவு, திங்கள் செவ்வாய் புதன் மூணு நாளைக்குள்ளே எதுவும் பண்ணலை, அதிகபட்சம் செவ்வாய் இல்லை வியாழன் வெள்ளி, இந்த ஒரு வாரத்துக்குள்ளே இந்த கேஸில் எந்த ஒரு மூமெண்ட்டு இல்லாமல் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் மேற்கொண்டு நீங்கள் வாங்க நம்ம பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஐயா சஞ்சீவ் கண்ணா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவர் அங்கே இருக்கிற அந்த லோக்கல் அத்தாரிட்டிஸ், அந்த டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் இருக்காங்க, அந்த லோக்கலில் இருக்க அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, யாரை கேட்டு நீங்கள் இந்த பர்மிஷனை முதல்ல கொடுத்தீங்க? எடுத்த எடுப்பில் இந்த பர்மிஷன் நீங்கள் எப்படி கொடுப்பீங்க? நீங்கள் அந்த ஊரில் இருந்துக்கிட்டு ரெண்டு சைடுக்கும் பொதுவான ஆளாக தான் இருக்கணும். எந்த ஒரு அரசாங்க அதிகாரியாக இருந்தாலும் அவங்க வந்து ஒரு சைடாக வந்து ஸ்டாண்டு என்றைக்குமே எடுக்கக்கூடாது. இப்போ இதனால் இப்படி ஒரு கலவரம் வந்துருச்சு, இந்த கலவரத்துக்கு என்ன பதில் சொல்கிறது? கிட்டத்தட்ட அந்த கேள்வி தான் அது. இந்த கலவரத்தை நீங்கள் தயவு செய்து பண்ண ட்ரை பண்ணாதீங்க. நியாயமாக இதில் என்ன பண்ணியிருக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா, முதல்ல எடுத்த எடுப்புலேயே வந்து உள்ளே போயிட்டு அப்படியா பெட்டிஷனை கொடு, நீ உடனே ஆளுகளை இறக்கு, கடப்பாறையை தூக்கு, மண்வெட்டியை தூக்கு, அந்த கட்டடத்தை உட, அப்படி சொல்லவே கூடாதான். முதல்ல ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு கேட்கணும், தனித்தனியாக முதல்ல கூப்பிட்டு கேட்கணும். இங்கே வாங்க, இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களா, உங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, அவங்க இப்படி சொல்கிறாங்களே உங்களுக்கு எப்படி இருக்குது, இவங்க ரெண்டு பேரையும் பேசி அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரோட சம்மதத்தோட அவங்க ரெண்டு பேரையும் உட்கார வச்சு மத்தியஸ்தம் பண்ணணுமா? உட்காருங்க, பேசுங்க, பஞ்சாயத்து தான். அவங்க ரெண்டு பேரும் பேசி முதல்ல சுமூகமாக ஒரு முடிவுக்கு வரட்டும். ஏன்னா அந்த சுமூக முடிவு வரலன்னு வைங்கள, இது மேற்கொண்டு வேற மாதிரியான ஒரு பிரச்சனைக்கு இழுத்து கொண்டு போயிடும். இப்போதைக்கு இது கையில் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அதுக்கப்புறம் கையை மீறி போயிடுச்சுன்னு வைங்கள, இது அங்கே ஒரு இடத்துல மட்டும் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் கிடையாது, ஆல் ஓவர் இந்தியா நடக்கக்கூடிய பிரச்சனையா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றாங்க சார். அதை கூப்பிட்டு வச்சு முடிக்க முடியலை. அதாவது ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் தான் நீங்கள் அதை பண்ணணுமே தவிர இனிஷியல் ஸ்டேஜ்லேயே இது நீங்கள் எப்படி பண்ணுவீங்க? இது செய்கிறது ரொம்ப தப்பு. இதில் trial court, high court, supreme court மூணு இன்வால்வ் ஆயிருக்கு. இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, ட்ரையல் கோர்ட்டு கொடுத்த அந்த ஒரு பர்மிஷனை ஹோல்ட் பண்ணு, இதுக்கப்புறம் எந்த விதமான ஆக்ஷனும் அடுத்த தீர்ப்பு, அதாவது இப்போ ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க இல்லைங்களா, அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு, அந்த ஹைகோர்ட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கிறத கேட்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக நீங்கள் மூவ் பண்ணுங்க. இங்கே இருக்கிறவங்களுக்கு இதுவே வேலையாக போச்சு. இப்போ இதைத்தான் ஒரு மெயின் வேலையாக பார்த்து தெரியுறாங்க. ஒரு ஸ்டேட்டில் ஆரம்பித்ததை அப்படியே ஒவ்வொன்றா எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ மூணு ஸ்டேட்டுக்கு போயிருக்காங்க. உத்தர்காஷி, உத்தரகாசி, உத்தரகாண்ட் மாநிலத்துக்கு போய் அந்த உத்தரகாசி அங்கே இது எல்லாமே அப்படித்தான் அவங்க பண்ணியிருக்காங்கன்னு வைங்கள. இது சாலிடு பிளான், ரொம்ப நாள் பிளான் இது. எப்படியாவது இருக்கிறது அவங்களாம் முழுக்க என்னன்னா இதுலேருந்து ஏதாச்சும் ஒரு கனெக்டிங் பாயிண்ட் வேணும், ஒரு எமோஷனல் கனெக்டிங் பாயிண்ட் வேணும். அதை வச்சு தான் அவங்களால அதை வந்து ஒன்று சேர்க்க முடியுமே தவிர, இதை ஒன்றா வச்சு தான் அவங்க பாலிடிக்ஸே பண்ண முடியும் சார். இதுக்கு எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளியாக இருந்தது ஐயா சந்திரசூட். அவர் ஒருவேளை அந்த ஒரு பர்மிஷனை கொடுக்காம இருந்திருந்தார், ஒருவேளை இன்னைக்கு இது இவ்வளோ பெருசா வந்து நிற்குமா அப்படின்றது தெரியல. இப்போ ஏன் பதறாங்க அப்படின்னா, இது ஜஸ்ட் ஒரு ஸ்டேட்ல உள்ள ஒரு மசூதி மட்டும் கிடையாது. இங்க ஆரம்பிச்சு இதுக்கு எந்த தடையும் இல்லாம போயிருச்சுன்னு வைங்கள, ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய என்ன சொல்ல பொக்கிஷம் மாதிரி அது. இந்த யாருக்கும் தெரியாத ஒரு மிஷின், இந்த அரையன் முன்னூத்தி ஐந்தில் கடவுள், அதுல ஒரு க்ளோ கேலக்சி வச்சிருப்பாங்க இல்ல, அந்த மாதிரி அவங்க அதை வச்சு எதை வேணாலும் அவங்க நினைச்சதை சாதிச்சிடலாம். இந்த ஒரு விஷயத்தை எப்படி சொல்லுவாங்கன்னா, பாருங்க கிருஷ்ணருக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க, பாருங்க ராமருக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க, பாருங்க சிவனுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்கன்ட்டு இருக்கிற இடமெல்லாம் இப்போதைக்கு எல்லாருக்குமே இதை தோண்டி எடுத்து தான் நீங்க அவங்கள காப்பாற்றணுமா அப்படின்றது ஒரு பெரிய ஒரு கேள்வி வந்து உட்கார்ந்துருக்கு. இவங்க தோண்டி எடுக்கிறது கடவுளை காப்பாத்துறதுக்கு நான் நினைக்கிறீங்க? கிடையவே கிடையாது. அவங்களோட அந்த இமேஜ் இருக்கு இல்லையா, அவங்களோட இப்போ இதை விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா விலகி அந்த ஈர்ப்பு கொஞ்சம் கொஞ்சமா விலகி போகுது. இப்போ வந்த ரிசல்ட்டுக்கு பயந்துட்டாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்த ரிசல்ட்டை நினைச்சு நம்மளோட விஷயம் ராமரை பெருசா நினைச்சிருந்தாங்க, ஒன்னத்துக்கு ஒர்க் அவுட் ஆகலை. ராமர் போயிட்டாருன்னா ராமரை தூக்கி போட்டு அடுத்து கிருஷ்ணருக்கு வந்தாச்சு. எல்லா இடத்துலையும் இதைத்தான் இவங்க அப்பையிலேருந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, நம்ம தான் சட்டத்தை மதிக்கிறவங்களாச்சு, ஏற்கனவே ஒன்று சொல்லியிருக்காங்கல்ல, தொண்ணூத்தி ஒண்ணுல தான் போட்டிருக்காங்கல்ல, அதை பண்ண அதை ஏன் விட்டுட்டு அதை ஒரு அவங்க காரணம் இல்லாமல் அதை செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறிய? இவங்க இதையெல்லாம் வச்சு எதையாச்சும் செய்வாங்க அப்படின்ற ஒரே காரணத்தினாலதான் இதுக்கு ஏகப்பட்ட பஞ்சாயத்து இருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ ஒரு இதுக்கு ஒரு கமிட்டி போட்டிருக்கணும், அந்த கமிட்டி எல்லாருக்கும் பொதுவான ஒரு ஆளா இருக்கணும், அந்த கமிட்டியில பேசி முடிவு பண்ணி அதுக்கப்புறம் தான் நீ எதுவாக இருந்தாலும் செஞ்சிருக்கணும். நேரடியாக அவங்க தான் எடுத்துட்டு வந்தாங்க. இந்த ஸ்கூல்ல பிள்ளைங்க, சார் எனக்கு ஒரு அஞ்சு மார்க் கம்மியாக இருக்கு, இருபது மார்க் கம்மியாக இருக்கு அப்படின்னா வாத்தியார் தப்பு எடுத்து அப்படியாப்பா அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அந்த மாதிரி கையெழுத்து போட்டு கொடுத்து அவங்க மட்டும் அனுப்பிச்சிட்டாங்களா?
இப்படி தான் சார் ஊருக்கு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் நிறைய வரும். இதெல்லாம் சும்மா ஒரு ஆரம்ப ஸ்டேஜ். ஆனால் இப்போ இதை வந்து ஒழுங்காக கவனிக்காமல் அசால்ட்டாக விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கப்புறம் இறங்கி அவங்க செய்ய போகிற காரியங்கள் யாராலையும் எவனாலையும் தடுக்க முடியாத அளவுக்கு போய் நிற்க. நினச்சி பாருங்கள், மணிப்பூர் மாநிலத்தில் நடந்த ஒரே ஒரு விஷயம் இந்தியா பூரா எல்லா மாநிலத்திலும் அதை விட ரொம்ப உஷ்ணமாக இருப்பாங்க இது. ஏன்னா இது ரொம்ப பழக்கப்பட்டது. கொஞ்ச நாள் இதெல்லாம் இல்லாமல் இருந்தது. ஆனால் அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, இது ஒன்று தான் நமக்கு கிடைச்ச ஒரு நல்ல போத ஊசி. இந்த போத ஊசியை போட்டால் மட்டும்தான் அவங்க ஆடுவாங்க. மற்றபடி எல்லாத்துக்கும் இப்போ தெளிவாயிட்டாங்க. அப்படி தெளிவானவங்களை மறுபடியும் குழப்புறதுக்கு, இழுக்கிறதுக்கு, கரையேறி மேலே போயிருப்பான் இல்லையா அந்த குட்டையிலேருந்து, அந்த குட்டையில இருந்தவன மறுபடியும் குட்டையில குதிக்க வைக்கிறதுக்கான வேலைகள் தான் இது அத்தனையும். இது ஆரம்பத்திலேயே நல்லா இறுக்கி பிடிச்சி கழுத்தை நெரிச்சு அதை அப்படியே அறுத்து விட்டோம் அப்படின்னா ஒருவேளை நாமெல்லாம் பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லை அப்படின்னா உச்ச நீதிமன்றம்னு இல்லை, படைச்சவனாலே காப்பாற்ற முடியாது. பாப்போம். நன்றி.